உம்மை அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை. எல்லாம் தெரிஞ்ச பாட்டு தான். கரங்களை தட்டி படிக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. கொட்டாவி விடாம நல்லா கைத்தட்டி உற்சாகமா இருந்தா கொட்டாவிலாம் வராது. அல்லேலூயா, அல்லேலூயா. சிறு கூட்டமா இருந்தாலும் வானம் திறக்கப்பட்டு இருக்கு. தேவதூதர்கள் நம்ம நடுவுல இருக்கிறாங்க. கர்த்தர் நம்ம நடுவுல இருக்கிறார். அவர் சொல்றார், எங்கே இரண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினால கூடியிருக்கிறீர்களோ அங்கே நான் இருக்கிறேன். அவருடைய நாமத்தில நாம கூடியிருக்கிறோம். சிறு கூட்டமா இருந்தாலும் நம்ம ஒரு மனமா இந்த இடத்துல கூடியிருக்கிறோம். அவருடைய மகிமை இதுல அளவில்லாம ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். ஹல்லேலூயா. கரங்களை உற்சாகமாய் தட்டி அந்த கரத்தின் சத்தம் பரலோகத்துக்கு எட்டணும். அங்கே இருந்து தேவன் இறங்கி பார்க்கணும். ஓ, என் பிள்ளைகள் ஆராதிக்க தொடங்கிட்டாங்க, என் பிள்ளைகள் பாட தொடங்கிட்டாங்க. ஹல்லேலூயா. உம்மை அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மை அப்பான்னு கூப்பிடவா, உம்மை அம்மான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மை அம்மான்னு கூப்பிடவா, உம்மை அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மை அப்பான்னு கூப்பிடவா, உம்மை அம்மான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மை அம்மான்னு கூப்பிடவா, உம்மை அப்பான்னு கூப்பிடுவேன், உம்மை அம்மான்னு கூப்பிடுவேன், உம்மை அப்பான்னு கூப்பிடுவேன், உம்மை அம்மான்னு கூப்பிடுவேன், உம்மை அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மை அப்பான்னு கூப்பிடவா, அம்மான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மை அம்மான்னு கூப்பிடவா. கருவில் என்ன சுமந்தத பார்த்தா அம்மான்னு சொல்லணும், உங்க தோளில் என்ன சுமந்தத பார்த்தா அப்பான்னு சொல்லணும். ஓ, கருவில் என்னை சுமந்தது பார்த்தா அம்மான்னு சொல்லணும், உங்க தோளில் என்னை சுமந்தத பார்த்தா அப்பான்னு சொல்லணும். என்னை ஏந்துவதும் தாங்குவதும் பார்த்தா உம்மை அம்மான்னு சொல்லணும். உங்க இரக்கத்தை உருக்கத்தை பார்த்தா உம்மை அப்பான்னு சொல்லணும். என்னை கெஞ்சுவதும் கொஞ்சுவதும் பார்த்தா உம்மை அம்மான்னு சொல்லணும்.
என்னை ஆற்றுவதும் தேற்றுவதும் பார்த்தா உம்மை அப்பான்னு சொல்லணும். என்னை கெஞ்சுவதும் கொஞ்சுவதும் பார்த்தா உம்மை அம்மான்னு சொல்லணும். என்னை ஆற்றுவதும் தேற்றுவதும் பார்த்தா உம்மை அப்பான்னு சொல்லணும். உம்மை அப்பான்னு கூப்பிடுவேன், உம்மை அம்மான்னு கூப்பிடுவேன். உம்மை அப்பான்னு கூப்பிடுவேன், உம்மை அம்மான்னு கூப்பிடுவேன். உம்மை அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை, கூப்பிடவா? உம்மை அம்மான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மை அம்மான்னு கூப்பிடவா? என் கண்ணீரை தொடச்சத பார்த்தா அம்மான்னு சொல்லணும். என் விண்ணப்பத்தை கேட்டத பார்த்தா அப்பான்னு சொல்லணும். என் கண்ணீரை தொடச்சத பார்த்தா அம்மான்னு சொல்லணும். என் விண்ணப்பத்தை கேட்டத பார்த்தா அப்பான்னு சொல்லணும். என்னை ஏந்துவதும் தாங்குவதும் பார்த்தா உம்மை அப்பான்னு சொல்லணும். உங்க இரக்கத்தை உருக்கத்தை பார்த்தா உம்மை அப்பான்னு சொல்லணும். என்னை ஏந்துவதும் தாங்குவதும் பார்த்தா உம்மை அப்பான்னு சொல்லணும். உங்க இரக்கத்தை உருக்கத்தை பார்த்தா உம்மை அப்பான்னு சொல்லணும். என்னை கெஞ்சுவதும் கொஞ்சுவதும் பார்த்தா உம்மை அம்மான்னு சொல்லணும். என்னை ஆற்றுவதும் தேற்றுவதும் பார்த்தா உம்மை அப்பான்னு சொல்லணும். உம்மை அப்பான்னு கூப்பிடுவேன், உம்மை அம்மான்னு கூப்பிடுவேன். உம்மை அப்பான்னு கூப்பிடுவேன், உம்மை அம்மான்னு கூப்பிடுவேன். உம்மை அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மை அப்பான்னு கூப்பிடவா? உம்மை அம்மான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மை அம்மான்னு கூப்பிடவா?